natrinai padal. குறிஞ்சி தினைக்கொல்லைத் தலைவி பாடலின் விவரங்கள். திணை குறிஞ்சி. துறை குறை மறுக்கப்பட்டுப் பின்னின்ற தலைமகன் நெஞ்சிற்குச் சொல்லியது. பாடியவர் பெயர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் தலைமகன். மலை இடம்பெடுத்துக் கோட்டிய கொல்லை. தளி பதம் பெற்ற கான் உழு குறவர். சில வித்து அகல இட்டென பல விளைந்து. இறங்கு குரல் பிறங்கிய ஏனல் உள்ளாள். மழலை அம் குறுமகள். மிழலை அம் தீம் குரல். கிளியும் தாம் அறிபவே எனக்கே. படும்கால் பையுள் தீரும் படாது. தவிரும் காலை ஆயின் என் உயிரோடு எல்லாம் உடன் வாங்கும்மே. மலைச்சார்பிடத்தில் அகலப்படுத்தி வளைத்த கொல்லையாகிய மழை பெய்யும் பதம் பெற்ற காட்டினை உழுகின்ற குறவர் சிலவாய விதைகளைக் கலப்பாக விதைத்து ஒரு சேரப் பலவாக விளைந்து சாய்ந்து கதிர் விளங்கிய தினைக்கொல்லையின்கண் உள்ளாளாகிய மழலை மாறாத இளமழந்தை பேசுகின்ற இனிய குரலைக் கிளிகளும் அறிந்திருப்பனவே. அவ்வினிய குரல் என் அருகிருந்து மிழற்றின் அன்றே எனது காமநோய் தீரும். அங்ஙனம் அருகிருந்து மிழற்றப்படாது என்னினின்று நீங்கி அகல்வதாயின் என் அறிவு முதலாய குணங்களுடன் என் உயிரையும் சேர எல்லாவற்றையும் கைக்கொண்டு அகலா நிற்கும். இப்படியாயின் அவள் இன்றி யான் எவ்வாறு உய்ய மாட்டுவேன்? natrinai padal தலைவியின் பிரிவால் ஏற்படும் துயரத்தை விவரிக்கிறது. மலைப்பகுதியில் தினை புனம் உழும் குறவர்களின் இளைய மகள் இனிய குரலில் பேசுகிறாள். அவளது குரலை கிளிகள் கூட அறிந்திருக்கும். அவளின் குரல் அருகில் ஒலிக்கும் போது காமத்துயர் நீங்குகிறது. ஆனால் அவள் தூரமாகும் போது உயிர் உட்பட அனைத்தும் பறிபோவது போல் உணர்கிறேன். அவள் இல்லாவிட்டால் நான் எப்படி உயிர் வாழ்வேன் என்று தலைவன் ஏங்குகிறான்.